15/6/2025 இன்று காலை 10 மணி அளவில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகர முதலாவது மாநாடு மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் ரா. ஆனந்தன் தலைமையில் ஜீவானந்தபுரம் நாடார் சங்கம் வளாகத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு புதுச்சேரி மாநில அமைப்பாளர் தோழர் ஆர். ரஞ்சித்குமார் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் எம். பார்த்தசாரதி ஆகியோர் முன்னிலை வகுத்தனர். மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் we. Naveenkumar வரவேற்புரை ஆற்றினார். மாநாட்டின் சிறப்புரையாக கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் மு. ராஜா என்கிற ஆசிர்வாதம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புரட்சிகர இளைஞர் முன்னணி பொதுச் செயலாளர் தோழர் ஆ. ஜேக்கப் ஸ்டான்லி அவர்கள் கட்சியின் செயல் திட்டங்கள் மற்றும் தோழர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் மார்க்சிய கொள்கைகளை விவரித்து பேசினார். மேலும் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியும், வருகிற 23/6/2025 அன்று சென்னையில் நடைபெற இருக்கின்ற டிஜிபி அலுவலகம் முற்றுகை போராட்டம் வெற்றி பெறவும், பெருகி வரும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திடவும், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்திடவும், படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கிடவும், பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான பாலியல் கொடுமைகளை தடுத்திடவும், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் வழங்கிடவும், உழவர்கரை மற்றும் அனைத்து பகுதியில் உள்ள சாலைகளை சரி செய்திட வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. உழவர்கரை கமிட்டி செயலாளராக தோழர் ஏ. சுரேஷ், துணை செயலாளராக ஏ. ராமமூர்த்தி, செயற்குழு உறுப்பினர்களாக தோழர் ஆனந்த், முருகன், ஜோதி, லோகு, ரமேஷ், சிபின், பச்சையப்பன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். முடிவில் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் எம். சங்கர் நன்றி கூறினார்.
எங்க கிட்ட வரல. ஆனா மாறுதலா என்ன நடந்திருக்குன்னா, இன்ஸ்பெக்டர் ஒரு வாரம் லீவ் போட்டு போயிட்டாரு. அப்போ லீவு என்ன காரணம்? பதில் சொல்ல முடியல உயர் அதிகாரிகளுக்கு. ஆனா நாங்க சம்பந்தப்பட்ட அந்த ஆய்வாளர். ஆனா நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரை நாம வந்து இப்பொழுது கூட நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். எங்களுடைய தோழர்கள் தமிழ்நாட்டில் நாங்க மாநில பொறுத்தவரை நாங்க வந்து கான்ஃபரன்ஸ், மீடியா கான்ஃபரன்ஸ் மூலியமா நாங்க பேசி மாநில பொறுத்தவரை ஒரு